NaMo app, Narendra Modi செயலி. நாம் பல்வேறு தரப்பட்ட தகவல்களை பெறுவதற்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய தகவல்களை நேரடியாக பெறுவதற்கும் மனதின் குரல் நிகழ்ச்சியை பற்றிய தகவல்களையும் நேரலைகளையும் பார்ப்பதற்கும் இது போன்ற கேள்விகள் கேட்கப்படும் போது அதன் மூலியமாக பேட்ச்களை பெறுவதும் உங்களினுடைய எண்ண ஓட்டங்களை பரிமாறுவதும் என நமது மத்திய அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ளவும் இந்த நமோ செயலியானது பயன்படுகிறது. இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பின்வரும் காணொலியில் நாம் காண்போம். உடனடியாக இந்த செயலியை நீங்கள் பதிவிறக்கம் செய்யுங்கள். முதலில் உங்கள் கைபேசியில் பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோருக்கு சென்று நமோ என்ஏஎம்ஓ என சர்ச் செய்து நமோ செயலியை இன்ஸ்டால் பதிவிறக்கம் செய்யுங்கள். பின்பு நமோ செயலியை நீங்கள் ஓபன் செய்தால் நமோ ஆப்பிற்கான கணக்கு ஏற்கனவே நீங்கள் உருவாக்கியிருந்தால் உங்கள் பத்து இலக்க கைபேசி எண் மற்றும் அதற்கு வரும் ஓடிபியை நீங்கள் உள்ளீடு செய்து உள்ளே நுழைந்து கொள்ளலாம். அல்லது அதனுடைய பயனர் பெயர், கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து நீங்கள் உள்ளே போகலாம். இல்லை உங்களுக்கு கணக்கு இனிமேல் தான் உருவாக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சைன் அப் கண்டினியூஸ் கெஸ்ட்டுங்கிறது நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய தகவல்களை மட்டும் பார்க்க வேண்டும் என்றால் கண்டினியூஸ் கெஸ்ட் கொடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் எல்லாருமே கணக்கு உருவாக்குங்க. அப்போ சைன் அப்பை கிளிக் பண்ணி தங்களுடைய பெயர், இமெயில் ஐடி, கடவுச்சொல், பாஸ்வேர்டு, இன்விடேஷன் கோடு மிக முக்கியமானது. அதாவது இந்த செயலியை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அப்போ என்னுடைய பேரில் ஒரு ரெஃபரல் கோடுன்னு ஒரு ஆறு டிஜிட் ஏழு டிஜிட் ஒரு கோடு இருக்கும். அதை போட்டீங்க அப்படின்னா நீங்கள் இது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எனக்கு பாயிண்ட் சேரும். ஏன்னா என்னுடைய மூலியமாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்கிறதுக்காக பாயிண்ட் சேரும். I want to be a volunteer, yes நான் வாலண்டியராக செயல்பட விரும்புகிறேன். I agree, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நான் அக்ரி பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணக்கு உருவாக்கப்படும். பின் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாங்க. லாகின் பண்ணுறதுக்கு நீங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் போடலாம், அல்லது நீங்கள் கொடுத்த பத்து இலக்க கைபேசி எண்ணை உள்ளீடு செய்து ஓடிபி கொடுத்து உள்ளே போய்க்கலாங்க. நீங்கள் லாகின் கொடுத்த உடனே நாலு இலக்க ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டு உங்களுக்கு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்து வெரிஃபை கொடுத்தீர்களானால் உங்கள் கணக்கிற்குள் உள்ளே நுழைந்துவிடும். இதிலே மன் கி பாத் மனதின் குரல் பற்றிய தகவல்களும் நேரலைகளும், Namo T V connect with P M, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய குறுஞ்செய்தி நமக்கு நேரடியாக இந்த தளத்திலே வந்து சேரும். மேலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் வருவது போல பாரத பிரதமருடைய சமீபத்திய நிகழ்வுகள் குறித்த ஒரு சிறு குறு வீடியோக்களாக இருக்கலாம் அல்லது புகைப்படங்களாக இருக்கலாம். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பார்க்குற மாதிரியே இங்கேயும் பாரத பிரதமருடைய ஸ்டோரிஸை நம்ம இங்கே பார்த்துக்கலாங்க. ஆக தற்போது நடைமுறையில் உள்ள நிகழ்வுகளுக்கு ஏற்ப சில பதிவுகள் வந்து சேரும். எடுத்துக்காட்டாக ராம் மந்திர் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்படுகின்ற இந்த ராம் மந்திருக்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நேரடியாக நீங்கள் உங்களுடைய வாழ்த்துச் செய்தியை அனுப்பலாம். இது போஸ்ட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய வாழ்த்துச் செய்தி, ஃபோட்டோ, வீடியோ என்ன வேணாலும் நீங்கள் அனுப்பிக்கலாங்க. அதற்கு பிறகு ஸ்வச் தீர்த், அதாவது அயோத்தி ராமர் கோயில் திறப்பதற்காக அனைத்து கோவில்களையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று பாரத பிரதமர் கேட்டுக்கொண்டார். அதுபோல நீங்கள் சுத்தம் செய்த கோயில்களை பற்றி இந்த ஹேஷ்டேக்கோடு இங்கே நீங்கள் பதிவு செய்யலாம். அந்த புகைப்படங்களையும் நீங்கள் அப்லோடு செய்யணும். பின் பிகம் விக்ஷத் பாரத் அம்பாசிடர், அதாவது வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான சங்கல்ப யாத்திரை தற்போது நடைபெற்று வருகிறது. அதில் நீங்கள் அம்பாசிடராக ஜாயின் பண்ணுறதுக்கு அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இங்கே கொடுத்துருப்பாங்க. டெய்லி ஆக்டிவிட்டீஸ், அதாவது வந்து பாரத பிரதமருடைய திட்டங்களில் பயனடைந்தவங்க கூட வந்து நம்ம வந்து செல்ஃபி எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த விக்ஷத் பாரத் அதில் வந்து பயனடைஞ்சவங்களுடைய பயனாளிகளுடைய வீடியோஸ் நீங்கள் போஸ்ட் பண்ணணும். நல்ல வளர்ச்சியடைந்த பெண்கள் அவங்க அவங்களுடைய முன்னேற்றம், அவங்க முன்னேற்றமானவங்களோட வந்து நீங்கள் செல்ஃபி எடுத்து போடணும். இந்த மாதிரி நிறைய சேலஞ்சு, ஸ்வச் பாரத்தில் வந்து நீங்கள் வந்து செல்ஃபி எடுத்து போடணும். இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். இந்த சேலஞ்சஸை நீங்கள் போட்டு இதில் வின் லீடர் போர்டு இருக்குது, இதில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. வின் பண்ணீங்கன்னா நிறைய உங்களுக்கான பரிசுகள். மெயின் பரிசு என்ன அப்படின்னா அந்த மகான் வாழும் விவேகானந்தர் பாரத பிரதமரை நம்ம நேரடியாக சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கும். அதனால இந்த நமோ ஆப்பினுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பிறகு நிறைய டாப்பிக்கில் சர்வே கொடுப்பாங்க. மக்கள்கிட்ட நம்ம நேரடியாக போயிட்டு நமது ஆட்சி எப்படி இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்கா, சூப்பராக இருக்கா அப்படிங்கிறத பற்றி நிறைய சர்வேஸ் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி சர்வேஸும் நீங்கள் நிறைய எடுக்க ஆரம்பிக்க எடுக்க ஆரம்பிக்க உங்களுக்கான பாயிண்ட்ஸ் ஏறும், உங்களுக்கான பேட்சஸ் வந்து உங்களுக்காக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குங்க. ஸோ சர்வேஸும் பல டைட்டில் நமக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி கீழே போனால் நமோ டிவியினுடைய செய்திகள், நமது பாரத பிரதமருடைய லேட்டஸ்ட் நிகழ்வுகள், இதை நம்ம வழக்கம் போல் ஃபேஸ்புக், ட்விட்டரில் வந்து லைக்கு, கமெண்ட், ஷேர் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துருங்க. இதுக்கப்புறம் நியூஸஸ், நீங்கள் நியூஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் இப்போ என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். டு டூ லிஸ்ட்னா இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறக்கான எல்லாமே வந்துடும். அதை நம்ம ரீட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து டாஸ்க் வந்து அசைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மெயின் வந்து நெட்வொர்க். ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டரில் எப்படி நம்ம ஒரு போஸ்ட் போடுறோமோ அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் போஸ்ட் போட்டுக்கலாம். எப்படின்னா இங்கே மேலே வந்து உங்களுடைய அந்த இதில் கிளிக் பண்ணி இந்த போஸ்ட் என்ன டைப் பண்ணணுமோ அந்த விஷயத்தை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட் யார் யாரை டேக் பண்ணணுமோ அவங்களெல்லாம் நீங்கள் டேக் பண்ணிவிட்டு இமேஜ் ஆர் வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கேலரியிலேருந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய நிகழ்வுகள்லாம் இந்த மாதிரி பதிவு பண்ணதுக்கப்புறம் இது போஸ்ட்டாக க்ரியேட் ஆயிருங்க. இந்த க்ரியேட் ஆன போஸ்ட்டை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லாத்துலேயும் ரீபோஸ்ட் பண்ணிக்கலாம். முக்கியமாக நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நமோ ஆப்பில் மட்டும் போஸ்ட் போட்டுட்டு அதிலிருந்து இன்ஸ்டாகிராமுக்கும், அதிலிருந்து நம்மளுடைய ட்விட்டருக்கும் எக்ஸ் தளத்திற்கும், அதிலிருந்து நம்முடைய ஃபேஸ்புக் தளத்திற்கும் போடும்போது ஒரே வேலையில் எல்லா வேலைகளும், அதாவது ஒரே போஸ்ட்டில் எல்லாமே நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இல்லை நீங்கள் தனித்தனியாக போஸ்ட் போகிறவங்களும் போட்டுக்கலாம். பட் நமோ செயலியின் மூலமாக போடும்போது உங்களுடைய பாயிண்ட்ஸ் ஏறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்களும் ஒரு ஒரு லீடராக ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் உருவாகும். அதனால் நீங்கள் போடக்கூடிய போஸ்ட் ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு முன்னாடி, எக்ஸ் தளத்தில் போடுறதுக்கு முன்னாடி நரேந்திர மோடி செயலிகளும் போடுங்கள் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். நன்றி. பிறகு உங்களுடைய மொழியை நீங்கள் மாற்றிக்கலாங்க. தமிழில் வேணாலும் நீங்கள் தமிழில் மாற்றிட்டீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு தமிழில் மாறிக்குங்க. அதனால் உங்களை மொழி மாற்றுறதுக்கான ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே தான் முக்கியமான விஷயங்கள். நீங்கள் உங்களுடைய பேட்ச் என்ன, உங்களுடைய ஆக்டிவிட்டி பாயிண்ட்ஸ் என்ன, டெய்லி பாயிண்ட்ஸ் என்ன, நீங்கள் மைக்ரோ டொனேஷன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே இதில் தான் இருக்கும். நீங்கள் எல்லா விஷயங்களும் டவுன்லோட் பண்ணலாம், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக கீழே பார்த்தீங்கன்னா நியூஸஸ் எல்லாமே இருக்கும். கவர்மெண்ட் இன் ஆக்ஷன், அதாவது நம்மளுடைய கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நீங்கள் இதிலேயே நீங்கள் தேர்ந்தெடுத்து இதிலேயே நீங்கள் சர்ச் பண்ணி அனைத்து தகவல்களையும் உங்களால் இங்கேயே கற்றுக்க முடியும்.
ரொம்ப முக்கியமாக லீடர் போர்டு அப்படின்னு நீங்கள் போகும்போது அதிகப்படியான பேட்சில் இப்போ பாயிண்ட் எடுத்து பேட்சில் யார் இருக்கா அப்படிங்கிற உங்களுக்கு தகவல் எல்லாமே வந்துடும். இதில் முதலிடம் பிடிக்கிறதுக்கு நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு எப்படியெல்லாம் பண்ணணுங்கிறத இப்போ நான் அடுத்த வாரத்தில் சொல்கிறேன். இதில் முதலிடம் பிடிக்கிறவங்க பாரத பிரதமரை வந்து நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பும் உருவாகும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து நீங்கள் வாலண்டியர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டி பாயிண்ட்ஸ் ஏறும். இதன் மூலியமாக உங்களுடைய லீடர் பேட்ச் வந்து மேலே தரம் மேலே போய்கிட்டே இருக்குங்க. முதல்ல டவுன்லோடு, அதாவது நிறைய பேனர்ஸ் அண்ட் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணி வியூ பண்ணி ஷேர் பண்ணலாம் அல்லது டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து your voice, கரண்ட்டில் என்ன வந்து ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கில் இருக்கும், ஏன்னா நம்ம ட்ரெண்டிங் நிறைய பண்ணிகிட்டு இருப்போம். அந்த எல்லா ட்ரெண்டிங்க்கான டாபிக்ஸும் உங்களுக்கு லிங்க் இங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நேற்றைய தினம் கேலோ இந்தியாவில் வந்து பாரத பிரதமர் க கலந்து கொண்டாங்க இல்லையா? அப்போ கேலோ இந்தியாவை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய கண்டென்ட்டு, புகைப்படங்கள், வீடியோஸ் எல்லாமே நமக்கு வரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் ட்வீட் அப்படிங்கிறத கிளிக் மட்டும் பண்ணாலே ட்விட்டருக்கு எல்லா கண்டென்ட் வந்துடும். நீங்கள் போஸ்ட் பண்ணால் மட்டும் போதுமானது. அதே மாதிரி புகைப்படங்களுக்கும் அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து வெறும் ட்வீட் மட்டும் கிளிக் பண்ணிங்கனாலே புகைப்படத்தோட எல்லா கண்டென்ட்டும் உங்களோட எக்ஸ் தளத்துக்கு வந்துடும். நீங்கள் போஸ்ட் மட்டும் பண்ணீங்கன்னா போதுமானது. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸும் வந்துடும். இதில் ஒவ்வொரு இது கிளிக் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து ஏறிக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம பாயிண்ட்ஸ் ஏற்றுறதுக்கான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இதாவது நீங்கள் இந்த யுவர் வாய்ஸில் ட்வீட் போகிற ஒவ்வொரு ட்வீட்டுக்கும் ரெண்டு பாயிண்ட்ஸ் நமக்கு ஏறும். எக்ஸ்பேண்ட் the moment, அதாவது நான் முதல்ல லாகின் பண்ணுறப்ப சொன்னேன் இல்லைங்களா, எனக்குன்னு ஒரு ரெஃபர் கோடு இருக்குன்ட்டு. இந்த ரெஃபர் கோடு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் ஏறும். அப்போது இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரெஃபர் கோடு வரும். அதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் நிறைய போட வைங்க. இதை வந்து உங்களுடைய எக்ஸ் தளத்துக்கு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது ஒவ்வொரு இன்ஸ்டாலேஷனுக்கும் உங்களுக்கு இருபது பாயிண்ட் ஏறும். இது மெயின் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் வந்து காப்பி பண்ணிங்க. உங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் இந்த லிங்க் மூலியமாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஸோ எக்ஸ்பேண்ட் the moment தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நெக்ஸ்ட் வந்து மஸ்ட் ரீடு. ஸோ ஒரு விஷயங்கள் இன்றைக்கி என்னென்ன டாபிக்ஸ் ஓடிட்டு இருக்கோ எல்லாத்தையுமே ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணதை வந்து ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் தளத்தில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்க. ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஏற ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாட்ஸ்அப் நிறைய தகவல்களை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் தனித்தனியான இண்டிவிஜுவல் மெசேஜ்களுக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண ஆரம்பிங்க. இதுக்கான ஆக்டிவிட்டி பாயிண்ட்ஸும் உங்களுக்கு ஏற ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் ஆன் கிரவுண்ட் டாஸ்க். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இதில் வந்து ஆன் கிரவுண்ட் டாஸ்க்கில் நிறைய டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்கில் வந்து நீங்கள் சர்வே எடுக்கிற மாதிரி இருக்கும் மேக்ஸிமம். ஸோ இந்த சர்வே வந்து நீங்கள் ஸ்டோரிஸ் எல்லாமே எடுத்து நிறைய சர்வே எடுங்க, ஸ்டோரிஸை ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈவெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போ புதுசாக ஒரு ஈவெண்ட் வந்து நீங்கள் நடத்த போகிறீங்க அப்படின்னா அந்த ஈவெண்ட் இதிலேயே கிரியேட் பண்ணி பின் பண்ணி இந்த டேட்டில் வந்து இது நடக்க போகுதுங்கிறத ஆல் ஓவர் the வேர்ல்டுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நேரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் இது உருவாக்கி தரக்கூடிய ஒரே ஒரு செயலி நமோ செயலி. உடனடியாக பதிவிறக்கம் செய்யுமாறு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.